அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்கு Healer Sophia Iniyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம உலகத்தை பற்றியும் நமது உடலை பற்றியும் சில பேசிக் இன்ஃபர்மேஷனை நம்ம பார்க்கலாம். இந்த உலகம், அதாவது பிரபஞ்சம், பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லும்போது 5 விதமான மூலக பொருட்களினால் ஆனது. அதே மாதிரி தான் நம்மளுடைய உடலும் 5 விதமான மூலக பொருட்களின் தன்மையினால் ஆனது. இப்போ இந்த 5 மூலகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதலாவது மூலகமாக நெருப்பு மூலகம், ரெண்டாவது மூலகமாக நிலம் மூலகம், மூன்றாவதாக காற்று மூலகம், நான்காவதாக நீர் மூலகம், ஐந்தாவதாக மர மூலகம். இந்த 5 மூலகங்கள்னால்தான் உலகம் உருவாக்கப்பட்டது, மனித உடலும் உருவாக்கப்பட்டது. ஒரு பாடல் இப்படி சொல்லுது: அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே, இதை அறிந்துதான் பார்க்கும் பொழுது அப்படின்னு சொல்லி. அப்போ உலகத்தில் இருக்கிற அதே மூலக பொருட்களின் தன்மையோடு தான் நமது மனித உடலும் உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போ முதல் மூலகமாக நெருப்பு மூலகத்தை பற்றி பார்க்கலாம். நெருப்பு மூலகம் அப்படின்னு சொல்லும்போது உலகத்திற்கு வெப்பத்தை அளிப்பது சூரியன். அப்போ இந்த சூரியன் தான் வெப்ப ஆற்றலை இந்த பூமிக்கு, இந்த உலகத்திற்கு கொடுக்கிறது. அதே போல் நம்ம உடம்புல வெப்ப சக்தியை கொடுக்கிறது 2 உறுப்புகள், ஒன்று இதயமும் இன்னொன்று சிறுகுடலும். இப்போ இந்த இதயம் வெப்ப சக்தியை சீராக உடல் முழுவதும் பரவு செய்கிறது. அதே போல் இந்த சிறுகுடலில் இருக்கிற வெப்ப சக்தியானது ஜீரணத்தில், செரிமானத்தில் முக்கிய பங்கு வகித்து பொருட்களை சிதைத்து வெப்ப ஆற்றலின் துணையோடு சக்தியாக மாற்றி உடலுக்கு கொடுக்குது. இப்போ சூரிய வெப்பம் எப்படி வெப்ப ஆற்றலை வெளிப்படுத்துகிறதோ அதே போல் உடலில் உள்ள இதயமும் சிறுகுடலும் வெப்ப ஆற்றலை, வெப்ப சக்தியை உடலிற்கு கொடுக்கிறது. இது முதலாவது மூலகம். ரெண்டாவது மூலகமான நில மூலகம். இந்த உலகத்தில் நிலம் என்ன வேலையை செய்யுது அப்படின்னா, நம்ம என்ன பொருள்களை போட்டாலும், ஈவன் கெட்ட பொருளை போட்டாலும் கூட அந்த கெட்ட பொருள்களை எல்லாம் தன்வயப்படுத்தி கொண்டு நல்ல பொருளாக மாற்றி நல்ல விளைவை கொடுத்து பயன் கொடுக்குது. அதே மாதிரி தான் நம்முடைய மனித உடலிலும் 2 உறுப்புகளை கொண்டு இந்த நில மூலகம் வேலை செய்து, ஒன்று இரைப்பை, அதற்கு துணை புரியக்கூடிய மண்ணீரல். இப்போ இரைப்பை என்ன பண்ணுதுன்னா, நம்ம சாப்பிட்ற பொருள்களை எல்லாம் அது செரிமானம் செய்து அதில் உள்ள செரிமானத்தின் மூலமாக நல்ல சக்தியாக மாற்றி உடலுக்கு சக்தியை கொடுக்குது. மண்ணீரலும் அதுக்கு அசிஸ்ட் பண்ணுது. இன்னொரு முக்கியமான பணி மண்ணீரலுக்கு என்னென்னா, இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கிறது. சில டைம் நம்ம தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கும் போதே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறோம். அந்த இன்ஸ்டன்ட் எனர்ஜி நமக்கு கொடுக்கறது மண்ணீரல். அப்போ உலகத்தில் நிலம் மூலகம் என்ன வேலையை செய்தோ அதே மாதிரி நம்ம உடலிலும் மண்ணீரலும் இரைப்பையும் நில மூலகமாக இருந்து செயல்படுது. அடுத்தது மூன்றாவது மூலகம் காற்று மூலகம். உலகத்தில் காற்று மூலகம் காற்று சக்தியை எல்லா உயிரினங்களுக்கும் கொடுக்குது. அதே போல தான் நம்ம உடலிலும் காற்று மூலகத்தின் உறுப்புகள் ரெண்டு. ஒன்று நம்முடைய நுரையீரல், ரெண்டாவது நம்முடைய பெருங்குடல். இது ரெண்டுமே காற்று மூலக உறுப்புகள். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம நுரையீரல் என்ன வேலை செய்யுதுன்னு சொல்லி. உலகத்தில் இருக்க இந்த பிரபஞ்சத்தில் உள்ள காற்றை எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற நல்ல காற்றை மட்டும் உடலுக்கு கொடுத்துட்டு கெட்ட காற்றை நமக்கு வெளியேற்றுகிறது. அதே போல தான் பெருங்குடலும் இந்த காற்று சக்தியை உபயோகித்து கொண்டு பெருங்குடலில் இருக்கிற நச்சுகளை எல்லாம் வெளியேற்றுறதுக்கு மிகவும் உதவியாக இருக்குது. அப்போ இந்த காற்று மூலகங்கள் உடலுக்கு தேவையான காற்றை இந்த உலகத்திலிருந்து உறிஞ்சி எடுத்து உடலுக்கு கொடுத்து கெட்ட காற்றை உடலிலிருந்து வெளியேற்றுகிறது. நான்காவது மூலகம் நீர் மூலகம். இந்த உலகத்தில் நீரினுடைய பங்கு என்னன்னு சொல்லி பார்த்தா உலகமே 4 பங்குல 3 பங்கு நீரால் ஆனது தான். அப்போ நீர் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு உயிர் தன்மையை, உயிர் ஆற்றலை கொடுக்கிறது. அதே மாதிரி நீர் சமநிலையை பாதுகாக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல நீர் மூலகங்களினுடைய உறுப்புகள் ரெண்டு. ஒன்று கிட்னி, அதாவது சிறுநீரகம், அதுக்கப்புறம் கூட துணை புரிகிற சிறுநீர்ப்பை. இது ரெண்டுமே நம்ம உடலில் உள்ள வெப்பத்தை தணித்து நீர் சமநிலையை பாதுகாக்குது. நல்ல நீரை நம்ம உடம்புக்கு உறிஞ்சி எடுத்துக்கிட்டு கெட்ட நீரை யூரின் மூலமாக நமக்கு வெளியேற்றுகிறது. அப்போ நீர் சமநிலையை பாதுகாப்பது மட்டும் இல்லை, உடலின் வெப்பத்தன்மை, சூட்டுத்தன்மையை குறைக்கிறதும் இந்த மூலகங்களுடைய முக்கியமான பணி.
கடைசியாக
கடைசியாக ஐந்தாவது மூலகம் மரம் மூலகம். இந்த உலகத்தில் மரங்களினுடைய ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா கெட்ட காற்று, அதாவது கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை பூமிக்கு கொடுப்பது, உலகிற்கு கொடுப்பது. அப்போ நச்சுக்களையெல்லாம் நீக்கிட்டு நல்ல காற்றை கொடுப்பது தான் மரங்களோட வேலை. இப்போ அதே போல் நம்மளுடைய உடம்புலையும் கூட மரம் மூலகங்களின் உறுப்புகள் ரெண்டு இருக்குது. ஒன்று லிவர், ரெண்டாவது கால் பிளாடர். இது ரெண்டும் மரம் மூலக உறுப்புகள், பித்தப்பை என்கிற கால் பிளாடர். இப்போ இந்த மரமூலகம் ஆகிய லிவர் என்ன பண்ணுது அப்படின்னா, கல்லீரல் உடலில் உள்ள எவ்வளவு நச்சுக்கள் இருந்தாலும் அந்த நச்சுக்களை எல்லாம் எடுத்து உடம்புல இருந்து வெளியேற்றுவது இந்த லிவர்னுடைய பித்தப்பையுடைய வேலை. அப்போ நச்சுக்களை உடம்புலேருந்து வெளியேற்றுகிற முக்கியமான வேலையை இந்த மரமூலக உறுப்புகள் உடலில் நமக்கு செய்யுது. உலகம் இந்த 5 மூலக தன்மைகளோடு இயங்கணும் அப்படிங்கிறதும், இந்த மனித உடலானது இந்த உலகத்தை சார்ந்து இந்த 5 மூலகங்களின் தன்மையோடு தான் இயங்கணும் அப்படிங்கிறது தான் இயற்கை நமக்கு விதித்த நியதி.
அப்போ